வணக்கம், உங்களுடன் நான் உங்கள் செய்தி வாசிப்பாளன். சமூக வலைதளங்களில் லைக்ஸ் மற்றும் வியூஸ் மோகம் தற்போது உயிரை பணயம் வைக்கும் அளவுக்கு சென்றுள்ளது. குருகிராமில் நடந்த இப்படிப்பட்ட ஒரு பொறுப்பற்ற சம்பவம் குறித்த செய்தியுடன் தொடங்குவோம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை ஒரு இளைஞர் குழு துவாரகா விரைவுச்சாலையில் ஒரு சமூக வலைதள ரீல் எடுப்பதற்காக வாகனங்களின் அணிவகுப்பை தடுத்து நிறுத்தி சுமார் 10 நிமிடங்கள் சாலையின் நடுவே ஸ்டண்ட்கள் செய்து பெரும் இடையூறை ஏற்படுத்தியது. பரவி வரும் வீடியோவில் சில இளைஞர்கள் கார்களின் ஜன்னல்கள் மற்றும் சன்ரூஃப்கள் வழியாக வெளியே வந்து ஆபத்தான ஸ்டண்ட்களைச் செய்வது தெளிவாக தெரிகிறது. இதனால் விரைவுச்சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இந்த விபரீத செயல் மற்ற பயணிகளின் உயிருக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தை குருகிராம் காவல்துறை உடனடியாக கவனித்துள்ளது. சம்பந்தப்பட்ட நபர்களை அடையாளம் காண சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். மோட்டார் வாகனச் சட்டத்தின் கீழ்.